பரபரப்புக்கு பஞ்சமில்லாததான் நம்ம சிங்கார சென்னை. பெரிய பெரிய கட்டிடங்கள், விலையுயர்ந்த ஆடம்பர கார்கள், மெட்ரோ ட்ரெயின்கள்னு கலகலத்து கிடக்கிற நம்ம மத்திய சென்னையில் அமைதியான கிராமப்புற சூழலோட அதே நேரத்தில் அவலங்கள் நிறைந்ததாகவும் ஒரு இடம் இருக்குன்னா அது சைதாப்பேட்டையில் இருக்கிற Thideer Nagar தான். அண்ணா சாலையில் அடையாறு ஆத்தோரமாக சைதாப்பேட்டை பாலத்துக்கிட்டேயே இந்த Thideer Nagar அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன தீப்பெட்டி சைஸில் அங்கே நிறைய வீடுகளை நம்மளால் பார்க்க முடியும். அவங்களோட வாழ்வியல் என்ன, எப்படி அங்கே வாழ்கிறாங்க, எது அவங்கள எல்லா பிரச்சனைக்கும் நடுவில் அங்கே வாழ வைக்குதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணு அடி சந்து தான் அவங்களோட தெரு. அங்கே தான் குழந்தைங்க விளையாடுறதுலேருந்து அவங்க துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறதுன்னு எல்லாமே. அந்த மூணு அடி தெருவும் போக போக ரெண்டடி சந்தா மாறுது. இங்கே எத்தனை வருஷமா அங்கேயா இருக்கீங்க?
நாற்பது வருஷம்
நாற்பது வருஷமா இருக்கீங்க. இப்போ இந்த இடம்லாம் இவ்வளவு கசடா இருக்குங்களே, நீங்க வந்த புதுசுல எப்படி இருந்துச்சு?
வந்த பிச்சில் இந்த சுவரில் மூடெல்லாம் இருக்காது, ஒரே சோகமாக இருக்குது.
ஆ,
சின்ன தண்ணி வந்தால் கூட வீட்டுக்கு உள்ளே வந்துடும்,
ஓ, சின்ன தண்ணி வந்தாலே உள்ள வந்துடும்,
உள்ளே வந்துடும். இந்த க செவுரு போட்ட பிற்பாடு கொஞ்சம் சேஃப்டிக்காக இருக்குது.
கொஞ்சம் தண்ணி வராம இருக்கு.
ஆமாம், இது போ செவுரு போட்டும் கூரைக்கு மேலே போச்சு தண்ணி.
நடேசன் ஐயா பேசினதுலேருந்து அவங்களோட அடிப்படை தேவைகளுக்காக அவங்க இப்போ வரைக்கும் எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போ இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா இங்க வந்திருக்குன்னு என்னைக்காச்சும் தோணிருக்கா?
எனக்கு தோணலை. இங்கே வந்தது நல்லது தான். ஊர் நாட்டில் இருக்கிறது இங்கே இருக்கலாம்.
நல்லது.
இங்கேயும் வேலைக்கு போய் தான் போய்க்கிறாங்க, வீட்டாக்குறாங்க.
ம், வேலைக்கு போய் தான் நம்ம போகலாம்.
ம்
ஆனா சில நேரம் உங்களுக்கு தோணுதா, என்னடா வெள்ளம் வந்தா தண்ணி உள்ள வந்துடுது?
ஆமாம், இந்த வெள்ளம் வந்து இப்போ வெள்ளம் வந்துச்சு, ரோட்டுக்கு மேலே இருந்துச்சு தண்ணி எல்லாம் ரோட்டில் இருந்தோம்.
ஆ, ஆ.
அப்புறம் இந்த ஆற்றுல தண்ணி வந்தால் ஆற்றுக்கு தான் போவோம், ரோட்டுக்கு தான் போவோம்.
இப்ப நிவாரண நிதின்னு வர்றதெல்லாம் தாங்குமா?
அது அதை கொடுத்து என்ன புண்ணியம்?
ம்,
ரெண்டாயிரரூபா கொடுக்குற, ஆயரூபா கொடுக்குற, அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
அதுதான் கஷ்டம்.
ஆ, ஆயரூபா வச்சு நம்ம எல்லா பொருள் இது பண்ண முடியுமா?
ம், எல்லா பொருளையும் வாங்கிட முடியும்.
ஆ, வாங்க முடியுமா?
ம்,
போனதெல்லாம் வராமா வராது.
சட்டி பானை எல்லா பொருளும் போயிடுது.
ஆமாம், எல்லாம் போனாலும் பரவாயில்ல. சரி.
சுலபமாக கிடைக்கிற தண்ணி, மின்சாரம் கூட அவங்களுக்கு எட்டா கனியாக இருந்து இப்போ தான் கிடைச்சிருக்கு.
எங்கள் பாட்டி காலத்துலேருந்து இங்கே தான் நாங்கள் இருந்திருக்கோம்.
அப்ப கிட்டத்தட்ட நூறு, நூற்றம்பது, இரநூறு வருஷத்துக்கு மேல சொல்றீங்க.
ஆ அதுக்கு மேலேயே இருக்கோம் நாங்கள்.
பரவாயில்ல.
இங்கேயே தான் நாங்கள் இங்கேயே இருந்து இங்கேயே வளர்ந்துன்னு இருக்கோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு சொகுசு கூட வசதி இல்லாமல் நாங்கள் இங்கேயே வாழ்ந்துன்னு இருக்கோம்.
ம்
இங்கே இங்கேயே எங்களுக்கு இப்போ நம்பர்லாம் போட்டு போய்க்கிறாங்க எங்கள் வீட்டுக்கு.
ம்.
அந்த நம்பர் போட்டுட்டு வீடு கட்டித்தரேன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு இங்கேயே வீடு கட்டி கொடுத்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
இப்ப இந்த இவ்வளவு சிக்கல் நடுவுலையும் ஏன் இங்க தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா?
தொழிலாக இது வேணுமே, தொழில் வேணுமே. இங்கே தான் இந்த வசதி, இங்கே தான் இந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம போக முடியும், வர முடியும், போக முடியும்.
ம். ம்.
எத்தனை மணிக்கு போனாலும் இங்கே வசதி இருக்குது.
ம்.
பத்து மணி பதினொன்று ஒரு மணிக்கு வரணுன்னா கூட வரலாம் வீட்டுக்கு.
எல்லா இடத்துலயும் ஜங்ஷனா இருக்கு. போற வர இடத்துக்கு கரெக்டா இருக்கும்.
ஆமாம், அதுதான்.
இந்த தண்ணிய நீங்களே கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு நுரையோட இருக்குன்னு. ஏகப்பட்ட அளவுல ரசாயன கழிவுகள் இந்த ஆத்துல கலந்துகிட்டு இருக்குன்னு நாம பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இது என்ன தண்ணிங்கம்மா?
இது குழா தண்ணி தான், குடிக்கிற தண்ணி தான்.
குடி தண்ணி தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா?
ஆ ஆ
இது எப்பயுமே இது இருபத்தி நாலு மணி நேரமா வருங்களா?
ஆஹா, காலை இப்போ வந்துச்சுன்னா நாளை காலையில், இப்போ வந்து நாளை சாயந்தரம் தான் வரும்.
இப்ப ஓ ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும்.
நைட்டுக்கு அன்னாடம் வரும்.
ஆ.
அதான் இப்போ வந்து ஒம்பது மணி நின்றுடும்.
ம்.
அதான் நாளை சாயந்தரம் வந்தால் நாளைக்கு ஒம்பது மணி நிற்கும்.
நாளைக்கு ஒன்பது மணி வரைக்கும் வரும். எவ்வளோ நேரம் வருது? நாலு மணி நேரமா அஞ்சு மணி நேரமா?
அஞ்சு மணி நேரம் வரும்.
அஞ்சு மணி நேரமா இருக்கு. குடி தண்ணி போதுமானதா இருக்குங்களா உங்களுக்கு வீட்டு பயன்பாட்டுக்கு?
ம். கே கேன் தண்ணி தான் குடிப்பேன். இது சாப்பாடு செய்யணும்.
ஓ, சாப்பாட்டுக்கு மட்டும் இது.
ம்.
ஆஹா. இப்போ உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லா தண்ணியும்.
எல்லாம் இந்த தண்ணி தான்.
இந்த Thideer Nagar மக்களுக்கு தரப்பட்டிருக்கிறத குடிநீர் குழாயின்னு சொல்லக்கூடாதுங்க, குடிநீர் ஹோஸ்ன்னு தான் சொல்லணும். மேலே பாலத்திலிருந்து அந்தந்த தெருநெட்டுக்கு ஒரு ஹோஸ் கீழே வருது. தண்ணி அடைக்கிறதுக்கு ஒரு கம்பு தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நாமெல்லாம் தமிழ்நாடு எவ்வளோ வளர்ந்துச்சுன்னு சொல்லி மாறு தட்டிட்டு இருக்கோம்.
நாங்கள் இங்கேயே பிறந்து இங்கேயே நாங்கள் வளர்ந்துருக்கோம்.
இந்த ஊரை சொந்த ஊரை விட்டுட்டு போகிறோம்.
இந்த வீடை விட்டுட்டு நாங்கள் வேறு வீட்டு வேறு வீட்டுக்கு போனோன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்களை எங்களுக்கு வந்து இங்கேயே கட்டி கொடுத்துட்டு பா பாத்ரூம்லாம் இங்கேயே கட்டி கொடுத்துட்டுனா நாங்கள் இங்கேயே சந்தோஷமாக இருந்திருப்போம்.
இந்த இடம் பாதுகாப்பு வசதி கம்மியாக இருக்கிறதால இங்கே வயசுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே திருமணமும் பண்ணிடுறாங்க. படிக்க நினைக்கிற பெண்கள் கூட இதனால பயங்கரமா மனதாலும் உடலளவாலும் பாதிக்கப்படுறாங்க.
செவுரு வந்து இப்போ அது இது மாதிரி கல் போட்டுக்கிறோம் பார்த்தியா, அந்த கல்லில் பழைய செவுரு இருந்துச்சு, கல் செவுரு போட்டாங்க.
ஆமா. ஆ.
அதுக்கு கீழே இது பதினஞ்சு அடி ஆயத்துக்கு மேலே இருபது அடி ஆழம் இது இந்த இடம் பள்ளம் பள்ளம்.
ம். ம். இந்த இடங்களா?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குப்பை குப்பை போட்டு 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 அந்த செவுரு மறைஞ்சி போச்சு.
ம்.
செவுரு இங்கே இருக்குது, இன்னும் மே கல் இருக்குது.
ஆஹா.
பழைய செவுரு போடு
அப்ப இன்னும் நல்லா அகலமா ஆழமா இருந்திருக்கு இந்த இடம்.
ஆழம் ஆழம் சரி இருபது அடி ஆழத்தில் நம்ம உக்காந்துக்கிறோம் இப்போ.
இருபது அடி ஆழம் இப்ப கீழே இருக்கு.
கீழே இருக்குது,
நீங்க சொல்ற கல் கட்டிடமும் கீழே இருக்கு.
கீழே இருக்குது.
ஆ.
அந்த அளவுக்கு செவுரு போட்டாங்க. ஸோ அப்படி போட்டு அந்த செவுத்துக்கு மேலே தண்ணி வரும்.
ம். அதே போல அந்த இடம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு, இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு நம்மால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது.
த்ரீ த்ரீ இந்த நம்பர் தான் சொல்றீங்களா?
ஆ அதுமாரி போட்டு போய்க்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து ஆறை வந்து அகலப்படுத்திட்டு போய்க்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து திரும்பியே வெள்ளம் வந்துட்டால் உங்களுக்கு வ வராமல் இருக்கும். இங்கே ஆறை வந்து ஏன்னா அகலப்படுத்திட்டாங்க, வெ வெள்ளம் வராமல் நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல, நீங்கள் இங்கேயே தான் இருக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க எங்களுக்கு ஒன்றுமே புரியல. எங்களுக்கு வந்து இங்கேயே பாத்ரூம் கட்டி கொடுத்துட்டு நாங்கள் இங்கேயே நாங்கள் வசதியாகவே இருந்துக்கிறோம். ஏன்னா எங்கள் வீடே இங்கே கட்டி கொடுத்தாலும் நாங்கள் வசதியாக தான் இருந்திருப்போம்.
ம்.
ஏன்னா நாங்கள் இங்கேயே வீடு இருந்துட்டு ஆமாம் வசதியாக இங்கேயே நாங்கள் ஆமாம்
இங்கே இருந்து நம்ம சொந்த ஊர் மாதிரி வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு திருப்பி ஏதோ ஒரு இடத்துக்கு தூக்கி போடுறதுன்றது.
எங்கேயுமே போகாத, குப்பை மேட்டுக்கு எங்கேயுமே போகாத, நாங்கள் இங்கேயே இருந்து இங்கேயே வாழணும். நாங்கள் அப்படி தான் நாங்கள் வாழணும்.
ஆ. இப்ப இந்த கண்ணகி நகர், பெரும்பாக்கம் அதெல்லாம் வேணான்றீங்க.
அங்கெல்லாம் லோக்கல் ஏரியா. இப்போ வந்து நாங்கள் அங்கே போனால் கூட நாங்கள் இங்கே வேலை கேட்டால் நாங்கள் வேலை தர மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து லோக்கல் ஏரியா, நீங்கள் வந்து ரவுடிஸ் ஏரியா, அது நாங்கள்லாம் வேலைலாம் கொடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து எங்களை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ரவுடிஸ் அதிகமாக ஆகிடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் நீ ஆ வேணாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். ம். ஓ! அந்த ஊர் பேரு சொன்னாலே வேணான்றாங்க. அவங்க சொன்னதிலிருந்து என்ன ஆனாலும் இந்த இடத்த விட்டு போயிடக்கூடாதுன்னு திட்டவட்டமா இருக்காங்கன்னு புரிஞ்சது. பலகாலமா அங்கேயே குடும்பம் குட்டியோட வேலை, படிப்புன்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்கள போ போன்னு துரத்துறது எப்படி சரியா இருக்கும்?
அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஹவுசிங் போர்டுலேருந்து எல்லாமே வெளியே கிளம்பிடுவோம்.
ம்.
டீச்சர் காலேஜு அந்த மாதிரி பெரிய பெரிய மேடாகிற பகுதியில் போய் தங்குவோம்.
ம்.
தண்ணி வடிஞ்ச பிறகு மறுபடியும் வந்து
இப்போ அந்த வரைக்கும் உங்களோட பொருட்கள்லாம் என்ன ஆகும்?
பொருள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போவோம், முடியாத அளவுக்கு விட்டு போயிடும் போயிடும்.
ஆ. ஐயோ!
அது
இப்ப நீங்களே சொல்றீங்க. ஆனா ஏன் உங்க ஏரியாவுக்கு ஒரு க டாய்லெட் கூட கட்டி தர மாட்றாங்க?
டாய்லெட் வந்து நாங்கள் நாங்களே கட்டி நாங்கள் உழைச்சி உழைப்பில் நாங்கள் நாங்களே கட்டி தான் நாங்களே வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ டூ பாத்ரூம்லாம் போனோம்னா ரோட்டுக்கு போகணும். நாங்கள் அசிங்கமாக ரோட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு அப்புறம் நாங்கள் வீட்டில் வந்து வசதி இருக்கணும்.
ம்.
நாங்கள் நாங்கள் வெறுமனே கட்டிட்டு வீட்டிலே தான் ஒன் பாத்ரூம் போயிட்டு குளிச்சுக்கிட்டு அங்கேயே தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர எங்களுக்கு பாத்ரூமே எங்களுக்கு கட்டி தரல.
ம். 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 ஏன்னா நம்ம வீடு சின்ன சின்ன வீடுகளா இருக்கனால உங்க வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் நம்ம கட்டிக்கிறதுக்கு வசதி கிடையாது.
அதனால ஆமாம், அப்படி கட்டினாலும் கேஸ் போட்டுருவேன்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்றீங்க? உங்க வீட்ல நீங்க கட்டுறதுக்கு யார் கேஸ் போடுவா?
ஏன்னா நீங்கள் பாத்ரூம் யாரை கேட்டு நீங்கள் கட்டினீங்க, எங்களை எங்களை கேட்டிங்களா, கவர்மெண்ட்டை நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ. கழிவறை எவ்வளவு முக்கியம்னு அந்தந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சும்மா வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு இடத்த அசிங்கப்படுத்துறாங்கன்னு தோணலாம். ஆனா அங்க எவ்வளவு சிக்கல் இருக்கு, எவ்வளவு சிரமம் இருக்கு, எவ்வளவு அவமானம் இருக்குன்னு அங்க வாழ்றவங்களால தான் சொல்லவும் முடியும், உணரவும் முடியும். இப்ப நீங்க வந்த புதுசுலயும் இந்த இடம் இப்படி குப்பைதாவும் அந்த சாக்கடை நீராவும் தான் இருந்துச்சா?
இது கொஞ்சம் மேடாக இருக்கும், மேடாக இருக்கும்.
மேடா இருக்கும். ம்.
அந்த மண் தான் இப்போ இது கரை கட்டிக்கிது.
ஓ!
நோண்டி நோண்டி தான் நீங்க இது போட்டிருக்கீங்களா?
நோண்டி நோண்டி இங்கே க கரை கட்டிங்க கேசிபி வச்சு என்ன இது பண்ணாங்க.
மாத்திர தூர் வாரி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப தண்ணி சுத்த பத்தமா இருந்துச்சுங்களா? இல்ல இப்பதான் இப்படி?
இந்த தண்ணியில் வந்து அப்போ வந்து சமையல் செய்து சாப்பிட்லாம்.
அப்பா! ஆ இந்த தண்ணியிலயே.
ஆமாம். இந்த நாங்கள் இங்கே வந்து குடி போ போகிற நேரத்தெல்லாம் இந்த தண்ணி மொண்டு இங்கே சமையல் செய்வோம்.
ம்.
அவ்வளோ சுத்தமாக இருக்கும் தண்ணி.
ம்.
எல்லாம் ஜனங்கள்லாம் குளிக்கிறது போகிறது எல்லாம் அதில்.
அந்த தண்ணியில தான் பயன்படுது.
ஆமாம், துணி துவைக்கிறதுலாம் அந்த தண்ணியில் தான்
நம்ம ஊர்ப்புற கிராம நதிகள் மாதிரி இந்த அடையாறு ம்.
இருந்து அப்போ. ஆனால் வந்து இதுக்கு பிற்பாடு இப்போ இந்த கை நீர் தண்ணிலாம் ஒன்றா சேர்ந்து விட்டதுனால க அதில் இறங்கவே முடியலை.
ம். அப்பா!
அவ்வளோ கலீஜ் ஆகிப்போச்சு.
அவ்வளோ கலீஜு.
ஆமாம்
ஆமாப்பா. கொஞ்சம் உட்காரும்போதே சின்ன சின்ன ஸ்மெல்லாம் சின்ன சின்ன
ஆமாம். அதுக்கு முன்னே வெய்ய நாள்லாம் வந்து இந்த கு குப்பை மேடு இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கிணறு மாதிரி தொட்டி மட்டை இறக்கி அதில் தண்ணி மொண்டு குளிப்போம்.
ம். ம். ஆ, ஆ.
சரி, இங்கே ஒரு கிணறு இருந்துச்சு தோண்டி நாங்களாக தோண்டிக்கிறது, அதில் மொண்டு குளிப்போம்.
பரவாயில்லையே. ம். ம்.
அந்த வசதியெல்லாம் அப்போ நாங்களாக பண்ணிக்கிறது.
ம்.
இந்த ஆற்றை நிரவி இப்போ மோடு தூக்கின பிற்பாடு எல்லாம் மறைஞ்சி போச்சு. சாக்கடை எல்லாம் ஒன்றா சேர்ந்து போச்சு.
ஆ.
கை நீர் தண்ணி பூரா இதில் தானே வருது.
இதுல தான் வந்து ஜாயின் ஆகுது.
ஆமாம்.
நாங்க பகல்ல இருக்கும்போதே அவ்வளோ கொசுக்கடி. கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்க கூட முடியல. அப்புறம் அங்க இருக்கிற இளைஞர்களோட கண்கள்லயும் நம்ம வாழ்க்கை அடுத்து என்ன ஆகப் போகுது அப்படின்ற ஒரு கவலை தெரிஞ்சது. ஒரு சில இளைஞர்கள் கிட்ட உங்க இடத்த பத்தி பேசுங்கன்னு சொன்னப்ப கூட, இது மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டு தான் போறாங்க சார். எந்த மாற்றமும் வரல. மனசளவுல பெரிய சுமைய சுமந்துகிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல எங்கெங்கிருந்தோ வந்திருந்தாலும் சொந்த ஊரா நினைச்சுக்கிட்டு மண்ணின் மைந்தர்களா வாழ்ந்துட்டு இருக்க அவங்களுக்கு தேவையானதெல்லாம் மழைநீர் வெள்ள காலத்துல மாட்டிக்காத அளவுக்கு ஒரு தடுப்புச் சுவரு, அந்த இடத்திலே ஹவுசிங் போர்டு மாதிரி ஏதோ ஒரு வீடு கட்டி கொடுத்தா கூட போதும்னு தான் சொல்றாங்க. இல்லாதவர்க்கு இயன்றதை செய்வோம். இந்த உலகம் எல்லோருக்கும் சொந்தமானதே. நன்றி, வணக்கம்.